Chutty Kids Music.
ஒரு காலத்தில் இரண்டு நண்பர்கள் ஒரு சாலையில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் வழியில் கீழே கிடந்த ஒரு கனமான பணப்பையை கண்டெடுத்தான். அதை பார்த்ததும் அவன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். ஆஹா, எனக்கு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம்! நான் ஒரு பணப்பையை கண்டெடுத்தேன். இதன் எடை பார்க்கும்போது இது நிறைய தங்கக் காசுகளால் நிறைந்திருக்க வேண்டும் என்றான். இதை கேட்ட அவனது நண்பன், நான் ஒரு பணப்பையை கண்டெடுத்தேன் என்று சொல்லாதே. நாம் ஒரு பணப்பையை கண்டெடுத்தோம், நமக்கு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல். வழிப்போக்கர்கள் நன்மை தீமைகளை ஒன்றாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றான். ஆனால் பணப்பையை கண்டெடுத்தவன், இல்லை இல்லை, இதை நான் தான் கண்டெடுத்தேன். அதனால் இது எனக்கு மட்டுமே சொந்தம். நான் இதை உனக்கு தரமாட்டேன் என்று கோபமாக பதிலளித்தான். அவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென திருடன் திருடன் என்று ஒரு கூச்சல் கேட்டது. அவர்கள் திரும்பி பார்த்தபோது கோடரிகளையும் தடிகளை பிடித்தபடி ஒரு கூட்டம் அவர்களை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தது. பணப்பையை கண்டெடுத்தவன் உடனே பயந்து விட்டான். அடடா, இந்த பணப்பை நம்மிடம் இருப்பதை அவர்கள் பார்த்தால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்று பயத்தில் கத்தினான். அவனது நண்பன் அமைதியாக, இல்லை இல்லை, நீதான் இந்த பணப்பையை நான் கண்டெடுத்தேன் என்று சொன்னாய். அதனால் இப்போதும் நான் மாட்டிக்கொண்டேன் என்று சொல். நீ உன் நன்மையை என்னுடன் பகிர விரும்பவில்லை. எனவே இப்போது உன் துன்பத்தையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ள முடியாது என்று கூறினான். நீதி: நாம் நல்ல நேரத்தில் பிறருடன் பழகவும் மகிழவும் விரும்பாத போது துன்பமான நேரத்தில் அவர்கள் நமக்கு உதவுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது.